புதினா மல்லி கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க
Try fish bowl nine seven eight six double five double one zero nine.
Tiruppur Frontline Millennium பள்ளியில் பொங்கல் தின கொண்டாட்டம் கோலாகலமாக கொண்டாடினர். திருப்பூர் பிரண்ட்லைன் மில்லினியம் பள்ளியில் வருடா வருடம் பொங்கல் தின விழா தமிழர்களின் பாரம்பரியங்களை பறைசாற்றும் விதமாக மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இந்த விழாவில் முளைப்பாரி ஊர்வலம், தப்பாட்டம், சிலம்பாட்டம், புலியாட்டம், கும்மியாட்டம், ஒயிலாட்டம் போன்ற தமிழர்களின் பாரம்பரிய கலைகளும், தாயம், பல்லாங்குழி, பம்பரம், கண்ணாமூச்சி, கோலி, நொண்டி, உரியடித்தல், கயிறு இழுத்தல் முதலான பாரம்பரிய விளையாட்டுகளும் நடத்தப்பட்டன. மேலும் மாணவிகள் திருப்பாவை பாடி அதற்கான விளக்கங்களும் பொங்கலின் சிறப்புகள் குறித்த உரையும் நிகழ்த்தினர். மேலும் பெற்றோர்கள் பொங்கல் வைத்தும் வள்ளி கும்மியாட்ட குழுவினர் கும்மியாடியும் சிறப்பித்தனர். நம் முன்னோர்களின் பாரம்பரிய தின்பண்டங்களை இன்றைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பழங்காலத்து பெட்டிக்கடையும் வைக்கப்பட்டது. இதன் மூலம் பொங்கலின் சிறப்புகள் குறித்து மாணவர்கள் அறிந்து கொண்டனர். இவ்வாறு பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய மாணவ மாணவியர்களையும் இவ்விழாவினை வழிநடத்திய பள்ளியின் தலைமை ஆசிரியை கமலாம்பாள், பள்ளியின் தாளாளர் டாக்டர் சிவசாமி, செயலாளர் டாக்டர் சிவகாமி, இயக்குனர் சக்திநந்தன், துணை செயலாளர் வைஷ்ணவி நந்தன் மற்றும் பள்ளியின் முதல்வர் லாவண்யா ஆகியோர் வெகுவாக பாராட்டினர்.
சொல்வாயம்மா தேனே.
தைதை தந்தை வேறு நம்பிராஜன் வேடா என்னும் தாய் வேறு நங்கை.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.